வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக ஒன்று கூடிய பொதுஜன ஐக்கிய முன்னணி. வேதனம் அதிகரிப்பு தொடர்பான யோசனைகளில் அரசியல் நோக்கம் இல்லை. ஜப்பான் பிரதமர் ராஜினாமா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவில் ஜனாதிபதி ranil wickremesinghe இன்றைய தினம் கையொப்பமிட்டுள்ளார். இது தொடர்பான நிகழ்வு கொழும்பு புலவர் வீதியில் உள்ள அவரது அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் புதிய கூட்டணி இணைந்து பொதுஜன ஐக்கிய முன்னணி உருவாக்கப்பட்டு இக்கூட்டணியின் செயற்குழு உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதோடு இந்த கூட்டணியின் உத்தியோகபூர்வ இணையதளமும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காலை பத்திரமுல்லை வாட்டர்ஸ் எட்ஜில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கூட்டணியின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் லசந்த அழகியவண்ண செயற்குழுவின் 21 உறுப்பினர்களது பெயர்களை அறிவித்துள்ளார். அதனை அடுத்து கூட்டணியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்சன யாப்பாவும் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவும் கூட்டணியின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களான துமிந்த திசாநாயக்க, நிமல ஸ்ரீபால் டி சில்வா, அனுர பிரியதர்சன யாப்பா ஆகியோர் உரையாற்றினர்.
இதன்போது நிமல் ஸ்ரீபாலி சில்வா உரையாற்றுகையில், இனி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் குடும்ப ஆட்சிக்கு இடமளிக்காத ஒரு ஜனநாயக கூட்டணியை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அதனால் எதிர்வரும் பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியாக இருந்தாலும் சரி, ஐக்கிய மக்கள் சக்தியாக இருந்தாலும் சரி, JVPயாக இருந்தாலும் சரி, யார் வேண்டுமானாலும் எமது கூட்டணியில் இணையலாம். அதற்காக கூட்டணியின் கதவு எந்நேரமும் திறந்திருக்கிறது என்றார். இந்த நிகழ்வில் கூட்டணியின் தலைவரான அனுர பிரியதர்சன யாப்ப உரையாற்றுகையில், தற்போது புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள செயற்குழு கூடி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேர்தலில் ஆதரவளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவரது வெற்றிக்காக கூட்டணி பாடுபடும் என்றும் தெரிவித்தார். அரச உத்தியோகத்தர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பான யோசனைகளில் அரசியல் நோக்கம் இல்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முடிந்தவரையில் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணங்களை வழங்கவே அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு வழங்கிய பரிந்துரை மற்றும் தீர்மானங்களின் அடிப்படையில் இந்த பிரேரணைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேன விஜயதாச ராஜபக்சவை கைவிட்டு பிறிதொரு தரப்புடன் இணையவுள்ளதாக விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அவர் கட்சியையும் சீரழித்து இறுதியில் விஜயதாச ராஜபக்சவையும் நெருக்கடிக்குள் உள்ளாக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பம்பலப்பிட்டி லோரிஸ் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், எமது அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் எவருக்கும் குறை கூறிக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அவற்றை அவர்களால் முறையாக முன்கொண்டு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிகள் எமது வேலை திட்டத்தை ஆதரிக்காவிட்டாலும் அவற்றை சீர்குலைக்கும் வகையில் செயற்படாமல் இருந்திருக்கலாம். எனவே பொய் வாக்குறுதிகளை நம்பி இனியும் மக்கள் ஏமாந்துவிடக் கூடாது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர் என்பதை மக்கள் தற்போது நேரடியாக உணர்ந்திருப்பார்கள். நாட்டு மக்களின் முறை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கன்றி தோற்பவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். பிரதான வேட்பாளர்கள் இருவரை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் தமது கட்டுப்பணத்தை இழப்பர். வாக்குகளை சிதறடிப்பதற்காகவும் சிலர் போட்டியிடுகின்றனர். மேலும் சிலர் வேட்புமனு தாக்கல் செய்யாமல் வேறு தரப்பினருடன் இணைவர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் விரைவில் பிறிதொரு தரப்புடன் இணைவார். தற்போது அவர் விஜயதாச ராஜபக்சவை நெருக்கடிக்குள் சிக்க வைத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெறுவார். அதனை தடுக்க முடியாது. 17ஆம் தேதிக்கு பின்னர் ரணிலுக்கான அலை வெளிப்படும் எனவும் விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்கு ஐக்கிய குடியரசு முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தீர்மானித்துள்ளார். இதன்படி அவர் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namal rajapaksa வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் இன்று இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கும் நாமல் ராஜபக்சவுக்கு கட்சியின் பொதுச் செயலாளரால் இன்று முற்பகல் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் கட்சியால் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதே அந்த கட்சியில் உள்ள பலரது நிலைப்பாடாக காணப்பட்டது. மேலும் பொதுஜன பெரமுன தொழிலதிபர் தம்பிக்க பெரேராவை வேட்பாளராக நிறுத்தும் எனவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. கட்சி தமக்கு வேட்பு மனுவை வழங்கினால் அதனை ஏற்றுக்கொள்ள தயார் என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தொழிலதிபர் தம்பிக்க பெரேரா தெரிவித்திருந்தார். இருப்பினும் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக ஆகஸ்ட் 6ஆம் தேதி செய்திகள் வெளியாகியிருந்தன. இதன்படி பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக namal rajapaksa அறிவிக்கப்பட்டுள்ளார். அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாம் தவணை நிறைவடைவது தொடர்பாக கல்வி அமைச்சினால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்களம் மற்றும் tamil பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை எதிர்வரும் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணைக்கான முதல் கட்டம் 26 ஆகஸ்ட் 2024 திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். இந்தியா காஷ்மீர் பாரமுல்லா மாவட்டத்தைச் சேர்ந்த 10,000 பெண்கள் இணைந்து காஷ்மீர் கிராமிய நடனமாடி உலக சாதனை படைத்துள்ளனர். நாளை வியாழக்கிழமை கொண்டாடப்பட உள்ள நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாரமுல்லா மாவட்டத்தில் காஷ்ரி வாட்ச் கலை திருவிழா நேற்று செவ்வாய்க்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் காஷ்மீரின் பாரம்பரிய இசை, நடனக்கலை, எழுத்துக்கலை ஆகியவற்றை கலைஞர்கள் அரங்கேற்றியிருந்தனர். இந்நிலையில் 10,000 பெண்கள் ஒன்று சேர்ந்து ஆடிய ரஃப் கிராமிய நடனம் அனைவரையும் கவர்ந்ததோடு உலகளாவிய சாதனை கூட்டமைப்பு இந்த நடனத்தை அங்கீகரித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் என்றும் அறிவித்தது.
இந்நிகழ்வை பாரமுல்லா மாவட்ட நிர்வாகத்திற்குட்பட்ட குத்துவால் இராணுவ பிரிவினரும் இந்திராணி பாலன் அறக்கட்டளையும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் பிரதமர் பூமியோ கிசிடா வரும் செப்டம்பர் மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் நேற்று அவர் உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி அடுத்த மாதம் தனது கட்சி தலைமை மற்றும் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவராக நான் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிய LDPயை பொதுமக்களுக்கு தெளிவான முறையில் வழங்குவது அவசியம் என்று கிசிடா செய்தியாளர் கூட்டத்தில் கூறியுள்ளார். LDP மாறும் என்பதை காண்பிப்பதற்கான மிக தெளிவான வழி நான் பதவி விலகுவதுதான் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிசிடா அக்டோபர் 2021 பதவியேற்றார். ஜோசிஹிட் சுகாவுக்கு பிறகு புதன்கிழமை வரை 1046 நாட்கள் பணியாற்றினார். முன்னாள் பிரதம மந்திரி நோபுசுகே கிசிக்கு பிறகு போருக்கு பிந்தைய காலத்தில் 8வது நீண்ட பிரதமராக அவர் பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. தெற்காசியாவில் முதன்முறையாக இலங்கையில் 3 நாட்களில் 7 விளையாட்டுப் போட்டிகளை நடாத்துவதற்கு இலங்கை கால்பந்தாட்ட சம்மேளனம் மற்றும் லைக்கா ஞான அறக்கட்டளை இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. ஸ்ரீலங்கா ஸ்போர்ட்ஸ் பீஸ்டா 2024 என்ற துணைப்பொருளில் தேசிய அளவிலான மாபெரும் விளையாட்டுப் போட்டிகளும் களியாட்ட நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி தொடக்கம் 18ஆம் தேதி வரை கொழும்பு குதிரைத்திடல் மைதானத்தில் பெருவிழாவாக முன்னெடுப்பதற்கு இலங்கை கால்பந்தாட்ட சம்மேளனம் மற்றும் லைக்கா ஞான அறக்கட்டளையும் தீர்மானித்துள்ளன. இந்நிலையில் இந்த மாபெரும் நிகழ்விற்கு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா ஸ்போர்ட்ஸ் பீஸ்டா 2024 நிகழ்வில் பல முக்கிய அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தேசிய அளவிலான கால்பந்தாட்ட கொண்டாட்டம் 16ஆம் தேதி மாலை 6 மணி தொடக்கம் 10 மணி வரை இடம்பெற உள்ளதாக இலங்கை கால்பந்தாட்ட சம்மேளனம் மற்றும் லைக்கா ஞான அறக்கட்டளை என்பன கூட்டாக அறிவித்துள்ளன. லைக்காவின் ஞான அறக்கட்டளையானது லைக்கா குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான அலிராஜா சுபாஸ்கரன் மற்றும் லைக்கா ஹெலத்தின் தலைவர் பிரேமா சுபாஸ்கரன் ஆகியோரால் அலிராஜா சுபாஸ்கரின் தாயார் ஞானம்பிகை அலிராஜாவின் பெயரில் 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஸ்தாபிக்கப்பட்டது. சமூக பொறுப்புணர்வு மற்றும் உதவி வழங்கல் போன்றவற்றில் உள்ள அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் உலகளவில் வறுமை கோட்டின் கீழ் உள்ள சமூகங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதே ஞானம் அறக்கட்டளையின் பிரதான நோக்கமாகும். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தினை நாளை மாலை 6:25க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.